4 நாட்களுக்கு முன்னாடி பார்லிமெண்ட்ல திமுகவுடைய மிக முக்கியமான எம்பியா இருக்கக்கூடிய trichy siva அவர்கள் ஒரு விஷயம் பேசுறார்.
என்ன சொல்லுது போனதுன்னு 7:30 இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம்.
அது என்ன அப்படின்னா, trichy siva அவர்கள் ஒரு முக்கியமான கவலை தெரிவிக்கிறார். அது என்ன கவலை அப்படின்னா, காசாலையும் பாலஸ்தீனத்திலையும் மக்கள் பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அங்கே இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்துது. அந்த இஸ்ரேலோட தாக்குதலை தடுத்து நிறுத்துறதுக்கும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இந்தியா ஏன் குரல் கொடுக்கவே இல்லை, இந்தியா ஏன் ஓட்டெடுப்பில் கலந்துக்கவே இல்லை? இதுதான் trichy siva, அதாவது திமுகவுடைய நிலைப்பாடு. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம்ன்றது ஒரு 3000 வருஷம் வரலாறுன்னு வச்சுக்கோங்க. அந்த விஷயத்துல பாலஸ்தீனத்தில் கூட இஸ்லாமியருடைய பாதிப்புனா என்னன்னு எடுத்து பேசியிருக்காரு நம்முடைய trichy siva அவர்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இந்த இடத்துல திமுக காட்டக்கூடிய முகம் என்ன அப்படின்னா, நாங்க பாருங்க, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய பாதிப்பு கூட நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்றத அவங்களுடைய முக்கியமான செய்தி.
தமிழ்நாட்டில் கந்தலானது பத்தாதுன்னு ஆந்திரா போய் கண்டமாக போறாராம்.
இது எல்லா செய்தி ஊடகங்களையும் வெளியாச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அதற்கு குரல் கொடுத்த சரி ஓகே, ஆனா பக்கத்துல ஒரு 700 கிலோமீட்டருக்கு வெளியில ஒரு நிகழ்வு நடக்குது, அதை பத்தி என்னைக்கா வாயை திறந்துருக்கியா?
அசிங்கம் அல்லவனுக்கு.
இந்த முகமது யூனிஸ் இருக்கா பாருங்க, அவர் யார் தெரியுமா? நோபல் பரிசு வாங்கியவர். அதாக்கும் இதாக்குன்னு எழுதி தள்ளுனானுங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்கதான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
ஏன்னா அதற்கடுத்து 2 நாட்களுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த நாடு முழுவதும் கலவரங்கள் ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்களுடைய அதிபர் தப்பி நாட்டை விட்டு வெளியேறிட்டாரு. எனவே இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக அங்கே கலவரங்கள் மூண்டது. இப்படிதான் செய்தி வந்துச்சு.
அட நாரப்பழுகளா.
ஆனால் 5 நாளைக்கு அப்புறம் எல்லா செய்தியும் அமைச்சிட்டாங்க. எந்த செய்தி இப்போ வரைக்கும் போடவே இல்லை. அது ஏன்னு கேளுங்க. ஏன்னா அங்கே நடக்கிறது உண்மையிலேயே அரசியல் சார்ந்த பழிவாங்கல்கள் கிடையாது. அங்கே நடக்கிறது திட்டமிட்ட ஹிந்துக்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்முறை. அதோட சேர்த்து உங்க சொல்றீங்களுங்க, இந்த நோபல் பரிசு பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊரா கட்டுறதுனால விகடனில் ஆரம்பிச்சு எல்லாருமே அவங்க எல்லாத்தையும் நான் கேட்கிறேன், செய்தி நிறுவனங்களாம் இந்த செய்தியில ஏதாவது ஒரு பிட்டு செய்தி வரைக்கும் வெளியிட்டிருக்கியா? நீங்க சொல்லுங்க. இதுதான் சொல்ல வந்தேன். என்னன்னா, இவ்வளோ அட்டகாசம் இங்கே நடந்துகிட்டு இருக்குது, ஒரு பிட்டு செய்தி கூட இவங்க போடல. ஒரு விவாதம் வேணாம், ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? மொத்தமா முழுவதுமா தடை வச்சிருக்காங்க. எந்த இடத்துல இவங்களுக்கு தடை விழுகுது?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இது நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்க. பாருங்க, மதம் சார்ந்து பேசுறான்னு ஏன்டா நடக்கூடிய அநியாயத்தை பத்தி பேசுங்கடா. ஒரு மதத்துக்கு ஒரு விதமா ஆதரவு தருவீங்க, இன்னொரு மதம்னா வாய்க்கெல்லாம் பொத்துனது மட்டும் இல்லாம உண்மையே மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது. அந்த அளவுக்கு எந்த இடத்துல இருந்து அழுத்தம் வருது, அதை ஏன்டா தடுத்து நிறுத்தணும் முயற்சி பண்றீங்க? இவங்களுக்கு கூட என்ன அப்படின்னா, ஒரு ஹிந்து கன்சல்டேஷன் ஒன்று நடக்கக்கூடிய எந்த ஒரு செய்தி வரக்கூடாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அதுக்கு நம்ம குரல் கொடுக்கவும் கூடாது. இதே இவங்களோட பகுத்தறிவுன்னு வச்சுக்கோங்க.
சோறா சுரணையா சோறுதான்.
ஏன்னா பாலஸ்தீனத்துக்கு குரல் கொடுக்கறதுக்கு பார்லிமெண்ட் வரைக்கும் போறல, இதை பத்தி வாயை திறந்து பேசணுமா இல்லையா? நான் திமுக காரன் கேட்கிறேன்.
இதையும் தாண்டி பொதுவாக இந்தியா முழுவதும் அதிகமாக கொண்டாடுற பண்டிகை இந்துக்களால் தீபாவளி. ஆனால் தீபாவளியை விட அதிகமாக கொண்டாடுறது வெஸ்ட் பெங்கால் ஆரம்பிச்சு bangaladesh முழுவதுமாக எப்பொழுதுமே அதிகம் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை எது அப்படின்னா துர்கா பூஜை தான். இந்த துர்கா பூஜை எதுவுமே நடக்கக்கூடாது. அப்படி நடத்துறதா இருந்தால் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் நீங்கள் 10 லட்ச ரூபா கட்டணும். அதையும் தாண்டி நீங்கள் நடத்துனீங்கன்னா உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது, வேற எந்த விதமான செய்திகளும் ஈடுபடுவோம்னு சொன்னதுமே அந்தந்த இடங்களில் துர்கா பூஜை நடத்துறதுக்காக பொது நிகழ்ச்சிகளை அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்த கொண்டாட்டத்தையும் தடுத்து நிறுத்தியிருக்கானுங்க.